அப்பா மீன் எடுத்துட்டு வந்து பொரிச்சு கொடுப்பா, சூடா வேணும்.
ருத்திகாவுக்கு மீன் வாங்கி பொரிச்சு கொடுக்கணுமாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Ruthika பாப்பா சாப்பிட்ற மாதிரி முள்ளே இல்லாத மீன் வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. எதெல்லாம் முள் இல்லாம இருக்குமோ அந்த மீனோட நேம் எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் அதை வாங்கி பாப்பா கொடுத்துட்றாங்க. வீட்டுக்கு வந்த கையோட ரீதாட்ட கொடுத்து ரீதா அதை பொரிச்சு கொடு பாப்பாக்கு அப்படின்னு சொன்னேன். நான் என்ன பண்றேன்னு தெரியுமா, வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி செஞ்சுட்டு இருக்கேன்ல, ஒரு பத்து நிமிஷம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இதை வேலையை ஃபர்ஸ்ட் முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Ruthika பாப்பா எனக்கு இந்த ஸ்மால் டக் எடுத்து கொடுங்கப்பா, நான் விளையாட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தா ஸ்மால் டக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. அதை உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த ப்ராடக்ட் வீடியோட எண்டில் நான் காட்டுறேன். வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்து புதுசா பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மீன் அழகா பொரிச்சு கொடுத்துட்டாங்க. Ruthika பாப்பா ஊட்டி விட்டாங்க. பாப்பா ரொம்ப ஹாப்பிங்க. ஆனா உங்களோட ப்ரௌனி வாங்கணும், கான்டாக்ட் நம்பர் எங்கன்னு சொல்லி கேக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, Ruthika பாப்பா ஸ்மால் டக் எடுத்து கொடுத்தேன். பாப்பா பாருங்க என்ன ஒரு ஜாலியா அது கூடயே உட்காந்துருக்காங்க, நவர மாட்டாங்க. வியூ ப்ராடக்ட்ல இது கொடுத்துருக்காங்க. சோ இந்த ஸ்மால் டக் வாங்கி உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதை அவ்வளவு சூப்பரான வீடியோஸ்க்கு எப்பவுமே நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சிருங்க. இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக், ஷேர் பண்ணுங்க. பை.
அப்பா மீன் சூப்பர்.